ரகசியம் பேசும், ரகசியத்தை பாதுகாக்கக்கூடிய குணத்தை வளர்க்க வேண்டும். நம்ம ரகசியம் பேசுற குணத்தை தான் வளர்க்கிறது. நாங்க வளர்க்கிறது என்னது? ரகசியம் பேசுற குணம் தான். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரகசியம் பேசுதலை நிறைய வெறுக்குது. ரகசியம் பேசுதலை நிறைய வெறுக்கு. லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும், அல்லாஹ் தஆலா சொல்றான், இவர்கள் பேசக்கூடிய அதிகமான ரகசியங்களில் எந்த கைரும் கிடையாது. இவர்கள் பேசக்கூடிய அதிகமான ரகசியங்களில் எந்த கைரும் கிடையாது. ரகசியத்தை பாதுகாத்தல் சிறந்த குணம். ரகசியம் பேசுறதல்ல, ரகசியம் பேசுவதல்ல, ரகசியத்தை பாதுகாத்தல். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவதற்கு மிச்சம் லேட், ஒரு வேலையை அனுப்புறாங்க, வாரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அனஸ் ரலியல்லாஹு 10 வயசு கேட்கிறாங்க, ஏன் லேட் ஆகினீங்க அப்படின்னு சொல்லி. இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வேலைக்கு அனுப்பினாங்க, அதான் நான் லேட் ஆகிட்டேன் அப்படின்றாங்க. என்ன வேலை அப்படின்னு கேட்கறாங்க. சிர் அப்படின்றார். அது ரகசியம், அவங்ககிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். என்னட்ட என்னடா ரகசியம், நான் உன்னோட உம்மா தானே, தாய் தானே அப்படி என்று எங்களுடைய தாய் மாதிரியான பேச்சு என்ன செய்யல, அவங்க பேசவில்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபஹ்ஃபத் சிர்ர ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய ரகசியத்தை பேணிக் கொள்ளுங்கள், நபி அவர்களின் ரகசியத்தை பேணிக் கொள்ளுங்கள். கேட்கவே இல்லை. நம்ம அப்படி சொன்னாலும் அடுத்த நாள் என்ன வரும், என்னட்ட மட்டும் சொல்றா, மத்த யார்ட்டும் சொல்லாது, நான் ஏற்கனவே சொன்னது உண்மைதான், பேணிக்கொள்ளத்தான் வேணும். தாய்கிட்ட சொன்னா பிரச்சனை இல்லை, தாய் உன்னுடைய சத மாதிரி அல்லது கல்பு மாதிரி எதையாவது சொல்லி என்ன அதை சப்ஜெக்டை எடுக்கிறதுல நம்ம என்ன செய்வோம், குறியாக இருப்போம்.